கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஸ்திரீகளுடைய எபிசோட் கண்டினியூவேஷன். கர்த்தர் இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்து உங்கள் ஒவ்வொருத்தருடைய கவனத்தையும் கொண்டு வர்றதுக்கு இந்த நேரத்தை கொடுத்த என் தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். தலைவன், நீங்கள் எல்லாரும் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் உமக்குரியது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினீர். இந்த எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடும் ஆவியானவரே, இந்த வேதத்தை எழுதினவர் நீர் அல்லவோ? எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய மனசுக்கு கர்த்தாவே தொடப்படணும் ஆண்டவரே, மாறுதல் ஏற்படணும். தேவனுடைய நாம மகிமைக்காக மறுபடியும் the plan and the purpose for which man was created, அதை அக்காம்ப்ளிஷ் பண்ணணும். எங்களால் முடியாத ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு போதித்து நடத்துங்க ஆண்டவரே. ஆவியானவரே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பேச போகிறவர் நீர் ஐயா, உம்முடைய வார்த்தையினால் எங்களை நிரப்புவீராக. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இந்த முத ஸ்திரீ ஏவாளை பற்றி நம்ம படிச்சிட்ருக்கிறோம். கர்த்தர் ஆதாமியும் ஏவாளையும் இந்த பூமியில சிருஷ்டித்த போது மனுஷனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டார். ஆதாம் என்றால் பிளட், ரெட் சாயில், அதுதான் ஆதாமுடைய மீனிங். அவருக்கு அயர்ந்த நித்திரை கொடுத்து மனுஷியை உண்டாக்கினார். அந்த மனுஷியுடைய பேர் ஈவ், ஏவாள். ஏவாள் என்றால் life. So what a privilege ஏவாள் பெற்றெடுத்தார். அந்த பேருக்குண்டான அர்த்தம் life. So the plan of God in Eve's life was life.
ஆண்டவர் வந்து விளக்கினார். தோட்டத்தின் நடுவிலே ஒரு விருட்சத்தை வைத்து, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் செக் பாயிண்ட் வச்சார். அந்த செக் பாயிண்ட் என்னன்னா, are we obedient to God? Are we obeying God? நமக்கு எல்லாம் கொடுக்குறார் ஆண்டவர். நமக்கு உலகத்தில் எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு தேவன் கொடுக்குறார். அதுதான் ஏதேன் தோட்டத்தில் நடந்தது. நடந்து தோட்டத்தில் ஒரு குறை இல்லை. நல்லா பாருங்க, ஒரு குறை இல்லாதபடிக்கு தேவன் கொடுத்து எல்லாத்தையும் புசிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். Assignment given to man to manage everything. எல்லாவற்றையும் பண்படுத்த, சீர்படுத்த, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆடம் கொடுத்தார். ஆனால் ஈவுக்கு இன்னும் அசைன்மெண்ட் கொடுத்த மாதிரி நான் படிக்கலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அசைன்மெண்ட் கொடுத்த மாதிரி இல்லை. ஒன்லி டு ஆடம் கொடுத்தார். ஈவ் வாஸ் அ ஹெல்ப்பர், கம்பேனியனாக கொடுத்தார். ஆடம் தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேனியன்ஷிப்புக்காக தான் ஈவை கொடுத்தார். என்ன வண்டர்ஃபுல் இல்லை ஸ்திரீகளுக்கு. நம்மளுடைய லைஃபு ஸோ ஹாப்பியாக இருக்கும். ஜஸ்ட் தோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் we are all given the task. ஆனால் அன்னைக்கு கொடுத்த அசைன்மெண்ட் ஃபார் ஈவ் வந்து just to be with Adam as an helper. But the main work assignment was given to Adam only. இதுதான் எனக்கு புரிஞ்சு இத்தனை நாளும் நான் அறிஞ்சது அபவுட் ஆடம். அங்கே ஒரு டாஸ்க் என்ன கொடுத்தார் தேவன்? ஜஸ்ட் ஃபார் அவர் நாலேஜுக்காக இதை எடுத்தேன். நீ எல்லாத்தையும் அனுபவி, ஆனால் இதை மட்டும் செய்யாதேன்றார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் எல்லாத்தையும் கொடுக்குறார். கொடுத்து சில கண்டிஷன்ஸ் கொடுக்குறார். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இதில் தான் ஏவாள் வந்து விழுந்துட்டாங்க. ஆண்டவர் வந்து இந்த கண்டிஷன் கூட கொடுத்தது ஏவாளுக்கு இல்லை, இருந்த சமையல் அதுக்கு முன்னதாகவே சொல்லிட்டார் ஆடம் கிட்ட. அதை வசனம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷன் ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
படி.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும்.
இல்லை, அதோட ஸோ கர்த்தர் என்ன பண்ணுறாரு? மனுஷனை உண்டாக்கி கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறார். எங்க? ஏதேன் தோட்டத்தில் வைத்து அவருக்கு சொல்றார், நீ எல்லாத்தையும் நீ சாப்பிடு, ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாற்றம் சாப்பிடாத. நீ சாப்பிடுகிற நாளிலே நீ சாகவே சாவாய். இது எப்படின்னா, தேவனோடு இருக்கிற ஐக்கியம். தேவன் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்த பிறகு மாலையில அந்த குளிர்ச்சியான வேளையில வந்து அவர்களோடு இணைஞ்சு பேசிட்டு இருக்கிறார். ஸோ அந்த இன்டிமசி ரிலேஷன்ஷிப் அது வந்து இந்த வேதத்தில் நம்ம பார்க்குறோம். அந்த இன்டிமசி இழந்து போகிறாங்க. ஆதாம் கிட்ட கொடுத்த கட்டளை சாப்பிடாத. எப்படி அந்த இன்ஃபர்மேஷன் ஏவாளுக்கு சொன்னாருன்றது சொல்லப்படலை. பட் ஆனால் நம்ம வாசித்த வண்ணமாக 3ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம்.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
ஸோ இது வந்து மிகைப்படுத்தின வார்த்தை. சாப்பிட வானான்னு சொல்லி தான் நம்ம இங்கே படித்தோம். Command given to Adam, don't eat, சாப்பிடாத. அதுக்கு கீழ்ப்படிதல் இல்லாமல் போனது இந்த வசனம் ஏவாள் மூலியமா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாப்புல.
சாப்பிட வைக்கிறதுக்கு முன்னதாக இந்த ஸ்திரீ கிட்ட கேள்வியை போட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி இந்த சாப்பிடவும் தொடவும் வேண்டாம் சாப்பிடவும் வேண்டாம்னு சொல்லி she exaggerates. So தேவனுடைய வார்த்தை ஒன்றும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. தெய்வ வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வார்த்தை கூட்டினால் வாதைகள் வந்தது இல்லையா எகிப்தில், அந்த மாதிரி வாதைகள் நமக்கு கொடுக்கப்படும். நம்ம ஒரு வார்த்தை குறைச்சோன்னா நம்ம பேரை ஜீவ புஸ்தகத்துலேருந்து தேவன் கிறுக்கி போடுறேன்றார். So it's a very very strong word. கர்த்தர் கொடுத்துருக்கிற கட்டளை இது. தேவனுடைய வார்த்தை ஒன்றும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. தேவன் உண்மை உள்ள தேவன், சத்தியம் உள்ள தேவன். இதை எல்லாவற்றையும் சீல் பண்ணி கொடுத்துருக்கிறார். 7 முறை வெள்ளி புடமிடுவது போல 7 தரம் புடமிட்டு கொடுக்கப்பட்ட தெய்வ வசனம் இது. இதை அதிக ஜாக்கிரதையாய் நம்ம பிரயோஜிக்கப்படணும். அடுத்தது, இந்த வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இந்த பட்டயத்தை நம்ம கரெக்டாக நம்ம உபயோகப்படுத்தலைன்னா அது நமக்கு தாக்கப்படுவோம். தாக்கப்பட்டாங்களா ஏவாளம்மா? அவங்க யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தையை யூஸ் பண்ணாமல் அதிகமாக சொன்னாங்க. சாப்பிடக்கூடாது, தொடக்கூடாது, தப்பு. சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது தான் உண்மை. அதுதான் நம்ம சொல்லணும். நம்ம வாழ்க்கையில் அந்த லெசன் நம்ம என்ன, ஸ்திரீகள் நம்ம என்ன செய்யணும்னா, சொல்ல வேண்டியது மட்டும் சொல்லணும். அதுக்கு மிகைப்படுத்தி பேசவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. இது ஒரு லெசன் ஃப்ரம் இந்த நம்ம ஏவாள் அம்மா கிட்ட இருந்து. அடுத்தது, சாகவே சாவாய் என்று சொன்னது என்னன்னாக்கா, the relationship, தேவனோடு இருக்கிற ஐக்கியம் அங்கே துண்டிக்கப்படுது. இப்போ ஆண்டவரிடத்துல நம்ம பேசுகிறோம், அது ஜெபம் மூலியமாக பேசுகிறோம். அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இருவர் ஒருமனப்பட்டு எதை கேட்டாலும் நான் தரேன்றாரு. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பலனுத்தரள் செய்வேன். நீ அறியாதது உன் புத்தி கெட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன்னு சொல்றாரு. அந்த ஜெபம் நம்ம பண்ணும்போது அது பதில் வரலன்னா நமக்குள்ள ஒரு யோசனை வரும், எதுக்காக வரல, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், அந்த ஒரு உணர்வுக்குள்ள நம்ம வரோம். அந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுனாக்கா ஜெபத்தை பண்ணும் போதே நமக்கு பதில் வரும். ஜெபிக்கும் போது பதில் வரும். ஜெபிக்கும் போது தேவனோடு இடைப்படும் போது கர்த்தர் நம்மளோட பதிலோடு பதில் தருகிறார்.
ஏனென்றால் தேவனுடைய வசனம் சொல்லுது, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். விசுவாசத்தினால் நீ எதை கேட்கிறாயோ அதை பெற்றுக்கொள்வாய் நிச்சயித்தால் அது அப்படி ஆகும் சொல்றாரு. எரேமியா 33:3 சொல்லுது, call unto me, I will answer thee and show thee great and mighty things which thou knowest not, which thou knowest not. அதாவது நீ அறியாததும் உன் புத்தி கிட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்றார். ஸோ கர்த்தர் நம்மளோடு பேசுறார், அது பேசுறார், பேசுறார். அதுதான் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். ஸோ அவர் அந்த இடத்துல நமக்கு என்னவா இருக்கிறாரு? ஆலோசனை கர்த்தரா இருக்கிறார், வல்லமை உள்ள தேவனா இருக்கார். அவருடைய நாமம் இயேசுவின் நாமம். நம்ம நேத்திக்கு நம்ம படித்தப்போ நம்ம கவனிச்சது என்னன்னா, சேவியர் ஏசப்பா நமக்கு யாரு? உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவன். அவருடைய நாமம் என்ன? He is a wonderful counselor, mighty God, Prince of Peace, Son of God, Holy One of Israel. ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இதுதான் என் இயேசுவின் நாமம். அப்போ அந்த நாமமாகிய அவருடைய நாமத்தை கொண்டு நம்ம நிற்கும் போது அவர் நமக்கு பதில் தருவேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம பதில் வரலன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் எங்கேயோ கட்டாயிருக்குன்னு அர்த்தம். That's where ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் நடந்தது கட் ஆஃப். தேவன் பார்க்குறாரு, இறங்கி வர்றார், ஆதாமேன்னு கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது அவருக்கு பதில் கொடுக்க முடியல, ஒளிஞ்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். ஒளிஞ்சிக்கும் போது நிர்வாணம் தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க? தங்க சுய முயற்சியை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவமானத்தை மூடுறதுக்கு தங்க சுய முயற்சி எடுக்கிற அந்த தோட்டத்தில் இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு தச்சு தங்களுடைய நிர்வாணத்தை மூடுறாங்க. தேவனுக்கு பிரியம் கிடையாது. நம்ம சுய முயற்சி அவருக்கு பிரியமே இல்லை. அவர் எதிர்பார்க்குது அவரை முழுவதுமாக நம்ம சார்ந்து இருக்கணும் தான் அவர் ஆசைப்படுறாரு. அந்த சுய முயற்சி. இப்போ பாருங்க, ஒரு இலையை வச்சு நம்மளை மூடினோன்னா இப்படி திரும்பினாலும் கீழேயும் அப்படி திரும்பினாலும் கீழேயும். So there is no purpose. அது போட்டும் பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்ம முயற்சி தேவனுக்கு முன்பாக அற்பமான காரியம். தேவனுக்கு விருப்பப்பட மாட்டார். எஸ், தப்பு பண்ணிட்டோம் அன்ட்டு உடனே அந்த சரண்டருக்குள்ளே போயிட்டோன்னாக்கா உடனே சொல்யூஷன். அங்கே என்ன பண்ணுறாரு ஆண்டவர் வந்துட்டு அப்படியே விடல, அவர் உடனே வந்து அந்த இடத்துல ஒரு ஆட்டை பலியிட்டு அதை தோல் எடுத்து அவர்கள் ரெண்டு பேருக்கு அங்கேயும் பாருங்க சொல்யூஷன் அவரே கொடுக்குறார்.
நீ போ, நீ தப்பு பண்ணிட்டேன்னு அவர் தள்ளி விடலை. அவர் தள்ள மாட்டார். பாவிகளை நேசிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஒருபோதும் பாவிகள் தங்களை உணர்ந்து, ஆண்டவரே நாங்கள் செஞ்சது தப்பு சொல்லி உணரும்போது கர்த்தர் அந்த இடத்துல சமீபமாக இருந்து அங்கே ஒரு பலி, ஆட்டை பலியிட்டு அந்த தோலுடைய கொடுத்து அவங்க நிர்வாணத்தை மூடி வெளியில் அனுப்புகிறாங்க. அந்த அம்மா பண்ண உடைய தப்பு தேவன் என்ன சொல்கிறாரு, தலைமுறை தலைமுறைக்கும் அது வருது. இம்மீடியட்டாக டிஸ்ட்ரக்ஷன். அவங்கள பெற்றெடுத்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் அவங்க வந்து நிற்கும்போது அவங்களுக்குள்ள மனசு வேறுபாடு வருது, ஒற்றுமை இல்லாமல் போகுது, பொறாமை வருது. ஸோ அது வரைக்கும் பாருங்கள், அந்த ஏதேன் தோட்டத்தில் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே அன்பு நிறைந்த இடமாக இருந்தது. அதில் ஏதேன் தோட்டத்தை பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்குது, பொன் விளைவிக்கும் பூமியா. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறது. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தாவே ஏவாளுடைய நெகட்டிவ்ஸ் என்னிடத்துல எதுவுமே வரக்கூடாது, என் இரட்சகராகிய என் இயேசு எனக்குள்ளே இருக்கும்போது, அந்த ரட்சிப்பின் வழியில் இருக்கும்போது, கர்த்தாவே ஜெபத்தை கேட்கிறவர் நீர் எனக்குள்ளே இருக்கும்போது, நான் உங்ககிட்ட வந்துட்டேன் ஆண்டவரே, என்னை நீங்கள் எங்களுக்கு போதித்து நடத்துங்க, என்னுடைய காரியங்கள் எல்லாமே உம்மாண்ட வைக்கிறேன்.